வணக்கம். மலேசியா நாட்டில் penang மாநில யமஹா நிறுவனத்தின் ஒருங்கிணைப்பாளர் vijay Subramanian அவர்களின் தலைமையில் புதிய இருசக்கர வாகனத்தை penang மாநிலத்தில் அறிமுகப்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமின்றி யமஹா நிறுவன ஆதரவோடு நெடுந்தூர பயணத்தை ஒரு குழுவாக மேற்கொண்டு இருசக்கர மோட்டார் வாகனத்தை பற்றிய விவரங்களை கூறி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அண்மை காலமாக யமஹா நிறுவனத்தின் ஆதரவோடு இவர்கள் நெடுந்தூர பயணத்தில் தமது சகாக்களான அந்தோணிதாஸ், திலகேஸ்வரன் சண்முகம், அண்ணா சண்முகம் ஆகியோர் ஒன்றிணைந்து ஒரு குழுவாக பட்டவர்ட், அலோஸ்தார், அது மட்டுமின்றி அண்டை நாடான தாய்லாந்து போன்ற பல வெளிநாடுகளுக்கும் தனது நெடுந்தூர பயணத்தை மேற்கொண்டு இந்நாட்டில் இருக்கும் இளைஞர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமின்றி இரு சக்கர வாகனத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், அதன் நன்மை தீமைகளை பற்றி உரையாற்றி சாதனை புரிந்து வருகிறார்கள். நான்கு மாநிலத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் இரு சக்கர வாகனத்தை அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாது யமஹா இருசக்கர வாகன வெள்ளோட்டத்தையும் நடத்தி வருகின்றனர். அண்மையில் மோட்டார் ஜிபியில் ஒன்பது முறை உலக சாதனை படைத்த valentino rossi அவர்கள் விஜய் சுப்பிரமணியத்தின் திறமையும் ஆர்வத்திறனையும் கண்டு வியந்தார். அது மட்டுமின்றி valentino rossi அவர்கள் விஜய் சுப்பிரமணியத்தின் திறமையினை பாராட்டி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டதுடன் புகைப்படமும் எடுத்து கொண்டனர். லட்சிய கனவுகளுடன் வாழ்ந்த விஜய் சுப்பிரமணியத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி இது நம் நாட்டிற்கும் பெருமைப்படக்கூடிய ஒன்றாகும். vijay Subramanian அவர்கள் penang மாநில எம்ஜிஆர் மறுமலர்ச்சி இயக்கத்தின் செயலாளரும் penang மாநில யமஹா நிறுவனத்தின் ஆலோசகரும் நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழு உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமது வாழ்வில் பல சாதனைகளை புரிந்து வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் vijay Subramanian. இளைஞர்கள் வாழ்க்கையில் மனம் தளராமல் சிந்தித்து செயல்பட்டு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வெற்றியாளனாக பல சாதனைகளை பெற வேண்டும் என்று நம் நாட்டில் உள்ள இளைஞர்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். அது மட்டுமின்றி நம் நாட்டில் உள்ள மூவினத்தவர்களும் மோட்டார் ரேஸ் ஓடுவதற்கான வாய்ப்பும் அதற்கான ஏற்பாடுகள் மலேசிய அரசாங்கம் செய்து தர தயாராக உள்ளது. ஆகவே இந்திய இளைஞர்கள் தீய வழியில் செல்லாமல் நற்பாதையில் சென்று நீங்களும் வாழ்க்கையில் பல சாதனை புரிந்து பெற்றோருக்கும் நாட்டிற்கும் பெருமை தேடி தர வேண்டும் என்று vijay Subramanian தெரிவித்துக் கொண்டதுடன் நமது நாட்டில் உள்ள இந்திய இளைஞர்களுக்கு மோட்டார் பந்தயத்தினை பற்றி விதிமுறைகள் மற்றும் முறையான பயிற்சிகள் அளித்து சிறந்த மோட்டார் பந்தய வீரர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் தமது லட்சியம் என்று நம்நாடு டிவி வாயிலாக vijay Subramanian தெரிவித்துக் கொண்டார். vijay Subramanian அவர்களின் லட்சியம் வெற்றி பெற வாழ்த்துவோம். நம்நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.